அனைத்து தென்னை சாகுபடி விவசாயிகள் மற்றும் கொப்பரை உற்பத்தி விவசாயிகள் மற்றும் தேங்காய் மற்றும் கொப்பரை வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. இந்த வாரம்ங்க, அதாவது 4-8-2025 அன்னைக்குங்க, நம்ம ஈரோடு மாவட்டத்தில் சாலைப்புதூர் பக்கத்தில் செயல்படுற கொடுமுடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் நடக்கிற தேங்காய் ஏலத்துக்கும் கொப்பரை ஏலத்துக்கும் ஆடி 18 பண்டிகையை முன்னிட்டு விடுமுறை விட்டுருக்குறாங்க. அதனாலங்க இந்த வாரம் வந்து ஏலம் கிடையாதுங்க. மேலும் நாளைக்குங்க, அதாவது 3-8-2025 நம்ம எழுமாத்தூரில் நடக்கிற தேங்காய் ஏலத்துக்கு விடுமுறைங்க. அதே மாதிரி திங்கக்கிழமை அன்னைக்கு 4-8-2025 திங்கக்கிழமை அன்னைக்குங்க எழுமாத்தூர் நடக்கிற கொப்பரை ஏலத்துக்கு விடுமுறை விட்டுருக்குறாங்க. அதனாலங்க உங்களுக்கு தெரிஞ்ச சக விவசாயிகள் மற்றும் சக வியாபாரிகளுக்குங்க இந்த தகவலை தெரியப்படுத்திடுங்க. நாளைக்கு 3-8-2025 அன்னைக்குங்க எழுமாத்தூரில் தேங்காய் ஏலம் கிடையாதுங்க. அதே மாதிரிங்க 4-8-2025 அன்னைக்குங்க எழுமாத்தூர் மற்றும் கொடுமுடி ஒழுங்குமுறை விற்பனை கூடங்கள்ங்க கொப்பரை ஏலமும் ரத்து, தேங்காய் ஏலமும் ரத்துங்க. உங்களுக்கு தெரிஞ்ச அனைத்து விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் இந்த தகவலை மறக்காமல் கொண்டு போய் சேர்த்துங்க. நன்றி, வணக்கம்.